மன்னார் மடு தேவாலயத்தில் ஒரு அற்புதம் நடந்ததாக சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் ஒன்று பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் இரவு மன்னார் பண்டிவிரிச்சான் பகுதியில் அமைந்திருக்கின்ற மடு தேவாலயத்தில் உணவு விற்பனை நிலையத்தில் பணிபுரிகின்ற அந்த இளைஞன் மடு பண்டிவிரிச்சான் பகுதியில் மடுவிலிருந்து பண்டிவிரிச்சான் செல்கின்ற பாதையில் அமைந்திருக்கின்ற அந்த பெரிய நுழைவாயிலை பூட்ட முற்பட்ட வேளை அந்த நுழைவாயில் பூட்ட முடியாமல் இருந்தது. அதை அடுத்து அருட்தந்தையிடம் அவர் முறையிட்ட போதும் அருட்தந்தை மீண்டும் அதை முயற்சி செய்து பூட்டுமாறு பணித்தார். அதற்கமைய அவர் பல முயற்சிகள் எடுத்த போதிலும் அந்த நுழைவாயிலை அவரால் பூட்ட முடியவில்லை. அதன் பின்னர் அவர் வீடு சென்று விட்டார். அந்த நுழைவாயிலுக்கு அண்மையில் இராணுவத்தினர் கடமையில் ஈடுபடுவது வழமை. அந்த வகையில்தான் இந்த இராணுவத்தினர் அந்த நிமிடம் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த தருணத்திலே இரவு அதிகாலை ஒன்று முப்பது மணியளவிலே அதிகூடிய வெளிச்சத்துடன் ஒரு உருவம் பண்டிவிரிச்சான் பக்கத்திலிருந்து ஆலயத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. அந்த இராணுவ வீரன் அதை பார்த்திருக்கின்றார். அவர் திகைப்புக்குள்ளாகி வெளியே வந்து பார்த்த வேளை அவருக்கு அந்த கண்ணில் அந்த உருவம் புலப்படவில்லை. அதிகூடிய வெளிச்சத்துடன் அந்த உருவம் அந்த வீ அந்த வீதியால் ஆலயத்தை நோக்கி சென்றதாக அவர் கூறுகின்றார். அதன் பின்னர் அவர் தனது தொலைபேசியில் ஒரு வீடியோ காணொளி ஒன்றையும் எடுத்திருக்கின்றார். அந்த காணொளியில் பாதச்சுவடுகள் காணப்படுகின்றது. அந்த பாதச்சுவடுகள் மடு அன்னையினுடைய பாதச்சுவடுகள் என்றவாறு தற்பொழுது நம்பப்படுகின்றது. சமூக வலைத்தளங்களில் இந்த தகவலானது தற்பொழுது பரவி கொண்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.